ஒரு வாத்தியாரு படிச்சிட்டு வேலை இல்லாம இருந்திருக்காரு வீட்டுக்கார அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு என்னையா நீ வாத்தியாருக்கு படிச்ச வேலைக்கு போகாம வீட்டுல இருந்துக்கிட்டு வேற வேலையாவது பாத்துருக்கலாம் இப்படி சோத்துக்கு புண்ணியம் இல்லாம இப்படி தண்டமா உட்காந்துருக்கேன் திட்ட அவருக்கு ரொம்ப வருத்தம் வந்துருச்சு மனைவி திட்டினா கேட்காது மனசு ஆமா சரி விடு நான் ஏதாவது வேற வேலை பார்க்கறேன்னு கிளம்பி போயிருக்கிறாரு போற வழியில ஒரு மாடு கட்டி கிடந்திருக்கு மாட்டுக்கு பக்கத்துல ஒரு விளம்பர பதாகை அந்த பதாகையில என்ன எழுதிருக்குன்னா மாட்டை சிரிக்க வைக்கணும் அழுக வைக்கணும் அத்துக்கிட்டு ஓட வைக்கணும் அதை செய்து விட்டால் ஒரு லட்ச ரூபா பரிசு வாத்தியார் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஒரு லட்சம் ஜெயிச்சிருவோம்னு நினைச்சு போய் பக்கத்துல மாடு பக்கத்துல உட்காந்து ஏதோ சொல்லிருக்காரு மாடு சிரிச்சிருச்சு அப்புறம் என்ன சொன்னாரு மாடு கண்ணீர் விட்டு அழுது இருக்கு அப்புறம் எப்படியோ ஏதோ சொல்லி மாடு அத்துக்கிட்டு ஓடிடுச்சு பரிச வாங்கிட்டு வீட்டுக்கு போனாரு அந்த அம்மா கேக்குறா எப்படியா ஒரு லட்சம் ரூபாய் வந்துச்சு கேக்கணும்ல ஒரு புண்ணியம் இல்லாம இருந்தேன் திடீர்னு ஒரு லட்சம் வந்தான் அப்படித்தான் திடுறாங்க ஒண்ணும் இல்லாம திருறாங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சோன்னு கோடி சொன்னாடுறாங்க ஏன்னு நம்ம கேட்டமா நாடே கடல் இருக்கு நாட்டை ஆண்டவன் புறம் கோடி சொன்னா இருக்க நினைக்கிறேன் எப்படி பாருங்க ஆனாலும் அதை பத்தி நம்ம கவலைப்படுறதே இல்லை நமக்கு தேவையில்லை பரி இடத்து பொருளா போற மாட்டாங்க உடைக்கும் ஆனாலும் பாருங்க அவ கேட்டா எப்படியா ஒரு லட்ச ரூபா வந்துச்சுன்னு அவர் சொன்னார் ஒன்னும் இல்லம்மா நான் ஒரு மாடு கட்டி கிடந்துச்சு அந்த மாட்டுக்கு ஒரு போட்டி அறிவிச்சிருந்தாங்க மாட்டை சிரிக்க வைக்கணும் அழுக வைக்கணும் அத்துக்கிட்டு ஓட வைக்கணும் அப்படி பண்ணிட்டா ஒரு லட்சம் ரூபா பரிசுன்னு சொல்லியிருந்தாங்க அதுல கலந்துகிட்டேன் அதனால ஒரு லட்சம் ரூபா கிடைச்சு அப்படியா மாடு சிரிக்கிற அளவுக்கு நீ என்னையா சொன்ன அப்படின்னு கேட்டா அந்த அம்மா அவர் சொன்னார் ஒன்னும் இல்லம்மா மெதுவா பக்கத்துல போய் உட்காந்து மாட்டை பார்த்து கேட்டேன் என்னைய தெரியுதா நான் தான் வாத்தியார் அது நக்கலா சிரிக்குது நீ எல்லாம் சிரிக்குது சரி அப்புறம் அழுகிற அளவுக்கு நீ என்ன சொன்ன சொல்ல முடியாது நீ என்னை படுத்தின பாட்டையும் நான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னேன் அது கஷ்டத்தை விட என் கஷ்டம் பெருசாக தெரிஞ்சிருக்கா அது கண்ணீர் விட்டு அழுது அப்புறம் அத்துக்கிட்டு ஓடுற அளவுக்கு என்ன சொன்னேன் மெல்ல கேட்டேன் ஒரு வாத்தியார் வேலை இருக்கு வர்றியான்னு கேட்டேன் போதும்டா சாமின்னு அதோட அத்துக்கிட்டு போச்சு எப்படி ஆயிட்டம் பத்தியெல்லாம் நம்ம நிலைமை பள்ளிக்கூடம் நம்ம எல்லாம் படிக்கும் போது ஒரு பாடத்துல கதை இருந்துச்சு தெரியுமா பாட்டி வடை சுட்ட கதை சிரிக்கிறதோட கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் பாட்டி வடை சுட்ட கதை இருந்துச்சு ஒரு கிள நம்ம ஒன்றாவது ரெண்டாவது படித்தோம் ஒரு கிளவி வடை சுடுவா ஒரு காக்கா வந்து கிளவிக்கு தெரியாமல் வடையை தூக்கிட்டு மரத்துக்கு ஓடி போயிடும் மரத்தில் போய் வடையை வச்சுக்கிட்டு காக்கா உட்காந்துருக்கிற போது அங்கே ஒரு நரி வரும் நரி வந்து காக்காயை பார்த்து சொல்லும் நீ ரொம்ப அழகாக இருக்கிற உன் குரல் ரொம்ப இனிமையாக இருக்கான் எல்லாரும் பேசிக்கிறா நானும் கேட்குறேன் ஒரு பாட்டு பாடுன்னு காக்கா அதை நம்பி வாயை பிழக்கா வடை கீழ விழுக நரி தூக்கிட்டு ஓடி போயிடும் கொடுத்தாங்க நமக்கு இதைத்தானே படித்தோம் இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்கிட்ட கருத்து என்ன பாட்டியை ஏமாற்ற காக்கையை சொல்லி கொடுத்து காக்கையை ஏமாற்ற நறுக்கி சொல்லி கொடுத்து இந்த ஏமாத்தி ஒரு வய கூட உருப்படியா இல்ல பூரா ஏமாத்திக்கிட்டே மனுஷனை மனுஷன் மனிதன் தம்பி தம்பிப்பை மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு எங்க போய் சொல்றது என் சிறந்த பெரியோர்களே தமிழ் பற்றாளர்களே சிந்தித்து பாருங்கள் இதே கதையை சைனாவில் வச்சிருக்கேன் சீனான்னு சொல்றோம்ல சீனா நாடு கம்யூனிச நாடு அங்கே பாடபுத்தத்தில் ஒன்னாவது ரெண்டாவது வச்சிருக்கேன் இதே கதையை அங்கேயும் ஒரு பாட்டி வட சொல்றா அங்கேயும் ஒரு காக்கா வருது இங்க மாதிரி திருட சொல்லி வைக்கல அவன் பாட புத்தகத்தில் கதை எப்படி வச்சிருக்கான் பாருங்க பாட்டி வடை சுடுறான் காக்கா போய் பாட்டிக்கிட்ட பேசுது பாட்டி வடை இருந்தா தர்றியா பசிக்குதுன்னு கேட்குது அப்படின்னா என்ன அர்த்தம் பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன் இப்ப பாட்டி சொல்றான் ஓம் பசி புரியுது நான் என்ன செய்ய மழை பேஞ்சிருச்சு விறகெல்லாம் ஈரமா போச்சு அடுப்பு பற்ற வைக்க முடியல வடை சுட முடியல என்ன கிளவி உடனே காக்கா சொல்லுது கவலைப்படாத பாட்டி நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி விறகு இருக்கு நான் கொண்டாந்து தரேன்னு கொண்டாந்து கொடுக்குது உழைக்க சொல்லி கொடுக்குறேன் உழைப்புக்கு அடுத்து ஊதியம் வேணும் இல்லை பாட்டி கிட்ட சத்தமாக கேட்குது பா அந்த காக்கா பாட்டி விறகு கொடுத்துட்டேன் சீக்கிரம் அடுவு பற்ற வச்சு வடையை சுட்டு கொடு அவளும் மெல்ல மெல்ல சுட்டு ஒரு வடையை கொடுத்தா வாங்கிட்டு போய் மரத்து மேலே உட்காந்துச்சு சோதனைக்குனால அங்கே ஒரு நதி வருது ம் ஆனால் அந்த காக்கா ஏமாறலை ஏன் தெரியுமா அது இந்தியா காக்கா குறிப்பாக தமிழ்நாட்டு காக்கானா வாய பழந்திருக்கோம் அது சைனா காக்கா வடைய காலுக்குள்ளே வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாட முடிவடைகிறது யோசிச்சு பாருங்க அது பாடமா இது பாடமானு எது மாணவர்களுக்கு சரி எது சரியா இருக்கும் அப்ப என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் வெள்ளக்காரன் நம்ம விட்டு ஆண்டுட்டு போய் முந்நூறு வருஷம் ஆக போகுது எழுபத்தி ஆண்டு சுதந்திரம் கொண்டாடிட்டோம் ஆனா அவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டான் அவன் வகுத்த கல்வி தான் நம்மள ஆளுது தெரியுமா உங்களுக்கு யார் வகுத்த கல்வி மெக்காலே கல்வி திட்டம் எத்தனை பேருக்கு தெரியும் ஆசிரியர்கள் யாரா இருந்தா சொல்லுங்க மெக்காலே கல்வி திட்டம் மெக்காலே என்ற ஒரு ஆங்கிலேயன் வகுத்த கல்வி தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மாணவர்களை பழியிட்டு கொண்டிருக்கிறோம் மனித மூளையை மதிப்பெண் வச்சு வைக்கிற கெடுக்கிறாங்களே தனித்திறன் ஆற்றலே இல்லாமல் போய்விட்டது என்ன சொல்வது ஆனாலும் அதை சொல்வதற்கு பல நூறு வடிவங்களிலே விதங்கள் இருக்கிறது ஆனால் எப்படி இருக்கிறது பாடம் அப்படியா தமிழ்நாடு நாமெல்லாம் தமிழர்கள் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் என்றார் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள மகிபாலன் பட்டி அந்த சின்ன கிராமத்தில் பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகன் தான் யாதும் ஊரே யாவரு தீதும் நன்றும் பிறதரவாரா எங்க இருக்கு ஐக்கிய நாடுகளின் ஒன்றியமான ஐநா சபையில் இருக்கு ஐநா மதிக்கிது தமிழ யாரு கொண்டு போய் சேர்த்தா இத்தனை சுதந்திரம் கொண்டாடி இருக்கிறமே எத்தனையோ சனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இருப்பார்கள் நமது பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்ட ராமேஸ்வரத்தில் பிறந்த ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு தான் தமிழ் மீது பற்றும் பாசமும் இருந்தது எந்த சனாதிபதியும் தமிழை பற்றி சிந்திக்கல அவர்தான் தான் முழங்கினார் ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளு என்ற வாசகத்தை வெள்ளக்கார மிரண்டு போன அமெரிக்கா நயாகரா நீர் அருவி உள்ள நுழைகிற போதை வச்சிருக்கேன் நல்வரவுன்னு தமிழ்ல இங்கே போன தமிழர் கேட்கிறாரு நீங்கள் வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றான அமெரிக்கா ஓ நாட்டில் இருக்கிய தமிழில் வச்ச உங்க மொழியே வேறு தானேன்னு கேட்க அவர் சொல்றாரு வெள்ளக்காரர் உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா உலகத்துக்கே மூத்த மொழி தமிழ் உலகத்துக்கே மூத்த மொழி தமிழும் உலகத்திலே உயர்ந்த நதி நயாகராவும் ஒன்று இருந்தால் சிறப்பு என்று எங்களுக்கு தோணுச்சு அதான்டா தமிழில் பேர் வச்சோம்னா அதனு சொல்றேன் நம்ம வச்சுருக்கோமா தமிழில் பேரு தமிழில் பேர் வச்சிருக்கோம்மா யாசிகா அபர்னா பிரித்திகா தர்சினி மகிஷா சர்மா குருமா வருமானு பேர் வச்சுக்கோம் யாசிகானா என்ன அர்த்தம் யாசகம்னா பிச்சை யாசிகானா பிச்சைக்காரின் அர்த்தம் தர்சினா மா அமாவாசை இருட்டுன்னு அர்த்தம் மகிஷான்னா எரும மாடுன்னு அர்த்தம் அபர்ணான்னா அம்மனமானவள் உருவானமானவள் ஆடையற்றவர்னு அர்த்தம் தமிழில் எவ்வளோ பேர் இருக்குது நீ அதெல்லாம் விடுங்க வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்களை நம்ம பிள்ளைகளுக்கு வச்சுருக்கோம் காந்தி நேரு பகத்சிங் சுபாஷ் சந்திரபோஸ் சிவாசின்னு பேர் தமிழ்நாட்டில் இருக்குது உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்குறேன் எவனாவது வடநாட்டுக்காரன் நம்ம நாட்டில் உள்ள சுதந்திர போராட்ட வீரர்கள் எங்க ஐயா முத்துராமணி தேவர் பேர் இருக்கா மருது பாண்டியர் பேர் இருக்கா வீரமங்கை வேல்நாச்சியார் பேர் வச்சிருக்கானா காமராசர் கக்கன் பூசி கொடி குமரன் எத்தனையோ தலைவர்கள் இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு பாடுபட்டார்கள் ஏன் அந்த பேரெல்லாம் அவங்க வைக்கல அவங்க பேர் பூரா நீங்க வச்சீங்க நாளைக்கு ஆய்வு பண்ணுவேன் எழுதுவேன் தமிழ்நாட்டில் தமிழர்களே இல்லை நாடு மட்டும்தான் தமிழ்நாடுன்னு பேர் இருந்திருக்கு வாழ்ந்தவன் பூரா வடநாட்டுக்காரன் எழுதிடுவானே வரலாறு மாறுமே நியாயமா ஏன் சிந்திக்கவில்லை ஏன் இந்த சிந்தனை நமக்கு உதிக்கவில்லை எண்ணி பார்க்க வேண்டாமா ஒன்றரை கோடி பேர் வட இந்தியர்கள் வந்து நமது வாழ்க்கையை அவன் தீர்மானம் பண்றேன் என்ன நியாயம் இதெல்லாம் இதுவா பண்பாடு நம்ம பிள்ளை விட்டு எப்படி வாழ எல்லாருக்கும் மரணம் உண்டுதானே யார் எப்ப சாவம்னு தெரியாது ஆனா நமக்கு பின்னே வரக்கூடிய சந்ததிகள் எதிர்கால திட்டத்தோடு வாழ வைக்கணுமா வேண்டாமா என்பதை ஊர்ஷிதப்படுத்துங்கள் எங்கே இருக்கு நீங்க பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்கா படிக்கிற போது சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னால ஒரு திருக்குறள் சொன்னோம் பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை இருக்கா இன்னைக்கு இல்லை ஏன் இல்லைன்னு நீங்க கேட்டியலாம் ஏன் எடுத்தோம்னு அவங்களாவது சொன்னாங்களே யாரும் சொல்லலை யாரும் கேட்கல அடுத்தபடியா ஆத்தி அந்த கிழவி பாடம் வச்சா அரஞ்சிய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவியல் ஈவது விளக்கல் உடையது ஊக்கம் அது கைவிடல் இருக்க இன்னைக்கு இல்ல ஏன்னு நீங்களும் கேட்கல அடுத்து காளமேகம்னு ஒரு புலவர் அவர் பாடிய இரட்டுரை மொழி பாடல் ஆசுகவி சிலடை கவி பாடக்கூடிய வல்லவரான ஆடி குணத்தரை ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடும் மண்டை பற்றி பரபரணும் பாரு பின்னாக்கம் உண்டா உற்றிடும் பாம்பு எல்லனவே ஓதுன்னு படிச்சமே இன்னைக்கு இருக்கா திருவாரூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் மனுநிதி சோழன் தன் மானை தேர்காலி விட்டுக் கொண்டான் என்ற வரலாறு படித்தான் பாட புத்தகத்தில் இருக்கா இல்லையே ஏன் இல்லை ஏன் எடுத்தாங்க ஏன் எடுக்க விட்டு வேடிக்கை பார்த்தீங்க நீங்க தமிழன் வரலாறு புறா மறைக்கப்பட்டு கொண்டிருக்கு வந்தவன் போனவர்கள்லாம் அந்த நாட்டில் வரலாறு இருக்கு என்ன கொடுமை இதெல்லாம் நியாயமா பூர்வ குடியான தமிழர்கள் ஏன் இப்படி ஆனோம் காரணம் அஞ்சுக்கும் பத்துக்கும் கோட்டிற்கும் கோழி பிரியாணிக்கும் அடமானம் போனதனுடைய விளைவு இழந்து கொண்டிருக்கிறீர்களே நியாயமா இன்றைய தலைமுறை அஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை எவ்வளவு பெரிய அவமானகரமானது இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு அஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்பது வேதனை வெக்கப்பட வேண்டும் தமிழர்களாகிய நாம் ஆனாலும் சில பேர் நாங்க தான் தமிழ்நாட்டில் தமிழே வளத்தமணன் வெக்கமா இல்ல நினைச்சு பாருங்க எங்க இருக்கு தமிழ் எதுல இருக்கு தமிழ் சங்க வைத்து தமிழ் வளர்த்த மதுரை சிங்கப்பூர்ல பதினேழு தமிழ் சங்கம் இருக்கு ஜெர்மனில ஒரு பொண்ணு தமிழ் ஆராய்ச்சி மையம் நூறு கோடி ரூபாய்க்கு தொடங்கி இருக்கிறா ஜெர்மானிய காரி தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கா நாங்க தான் தமிழ் வளர்த்தம்னு பேசுறாங்க அவங்க என்ன பதில் சொல்றது நியாயமா சொல்லுங்க பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க சந்திச்சா அப்படி கூப்பிடுறான் வாங்க சம்மந்தி அவரை ஆமா சம்மந்தின்னு ஜோர் நட்டு போறாரு சம்மந்தினா என்ன அர்த்தம் தெரியுமா சம்மனா நல்ல மந்தினா குரங்கு வாங்க நல்ல குரங்குங்கிற அவரை ஆமா குரங்குன்னு ஜோர் நட்டு போறாரு அப்படியா கூப்பிடுறது அப்புறம் எப்படி கூப்பிடுறது சம்னா நல்ல பந்தம்னா உறவே வாங்க நல்ல உறவே சம்பந்தி எங்க தமிழ் வளர்த்தாங்க வெக்கம் இல்லாம பேசிக்கிட்டு நாங்க தான் தமிழ் வளர்த்தோம் என்ன கொடுமை இதெல்லாம் என்ன நியாயம் இதெல்லாம் லேட்டுன்னு சொல்றேன் லேட்டு தாமதமா இருந்தா லேட்டு வள்ளுவர் கூட காலம் மருதுன்னு ஒரு அதிகாரம் வச்சாரு லேட்டுன்னா என்ன வார்த்தை செத்து போனவளை சொல்ற வார்த்தை லேட்டு ஆனா இந்த கொடுமை தான் இந்த நாட்டுல படிச்சவன்ல இருந்து படிக்காத வரைக்கும் மொத்தமா லேட்டுங்கிறேன் அப்படின்னா தமிழ் எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க சொல்ற இல்லாம நாங்க தான் தமிழுக்கு உத்தரவாதம் தமிழ் அவனது ஒழுங்கா அழகு மொழி என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு நெஞ்சு சிலப்பதிகாரம் அணி ஆரம்படைத்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வாழ்வுகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை சிலப்பதிகாரம் அணி ஆரம்படைத்த தமிழ்நாடு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு இறைவனுக்கு பிடித்த மொழி வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஒரு நல்லுலகம் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மொழி இறைவன் பாடுகிறானே சேக்கலார் பெருமான் ரொம்ப அற்புதமா பெரிய புராணத்திலே சுந்தரான் அர்ச்சனை பாட்டே ஆகும் சொத்தமிழ் பாடுக என்றார் தூமரை பாயும் பாடும் வாயார் இறைவனுக்கு பிடித்த மொழி சொல்லிட்டான் இடையில வந்தவன் கடவுளுக்கு தமிழ் நீச பாசேன் எவ்வளவு பெரிய கொடுமை அவனை எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கான் நமக்கு என்னதுக்கு பெரிய எடுத்து போடலாம் அரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க அதனாலே எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை என்று பட்சத்து கவனிப்போம் நாராயண நமக அற்புதமாக வள்ளி இந்த இடத்திலே முருகனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்க இந்த பெண்மகளுடைய பனிரெண்டு ஆண்டு காலம் அதிகம் அந்த தவம் தான் மற்றவர்களை உயர்த்தும் என்ற எண்ணம் பிறர் கண்ணில் படும் துன்பம் கண்டு யாரெல்லாம் இறங்குகிறார்களோ அவர்கள் தான் மிகுந்த அறிவாளி என்பதை ஊசிதப்படுத்தும் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றாள் என்பதை பந்தியிலே பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில் பிழைக்கும் மனிதனில்லே பணப்பந்தியிலே குணங்குப்பை கூட்டம் நாளும் தப்பாதே ஒன்னு பெரியாளும் பணம் இருந்தாளே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாடும் தப்பாதே என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாதாலே என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் உலகம் எந்தனா அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை நினைக்கும் மனிதனில் ஏழ்ம நிலை வல் தான் ஏர்மையாறும் ஏழ்மை நிலை வல் தான் இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அமைவான் தொல்லை குணமதியிலே குணங்குப்பகிலே பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே பிணைக்கும் மனிதன் உனது நிலை தாழ்ந்த பின்பும் ஒதுங்குவார்கள் கண்டு உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கல் அண்ணாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு அண்ணார் அவரை மதித்துமே கொண்டு முயன்ற நீயும் பாடுபட்டால் பத்தியிலே உனங்கும் பயிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில் i need it.